பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் திருடன் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை திருடியது திருடன் அல்ல, ஒரு பூனை என அறிகிறான்.
இங்க பதிஞ்சிருக்கிற கால் தடங்களை வச்சு பாக்குறப்போ உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை திருடினது ஒரு பூனை.
இதற்கிடையில் அந்த மைக்ரோவேவ் ஓவனை மீட்டு வரச் சென்ற பத்திரகாளியும் பூமாரி வீட்டு பூனையும் சுடுகாட்டில் காருக்குள் மாட்டிக்கொள்கிறார்கள்.
எம்மாடி, சுத்தி வளைச்சிட்டானுவளே, இப்போ என்ன செய்யறது? எம்மாடி, காரை சுத்தி பேய்கள்லாம் சூழ்ந்துட்டே. கடவுளே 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 கடவுளே! என்னாச்சு? பேயெல்லாம் திரும்பி போகுது. ஒருவேளை காரை திறக்க முடியலன்னு பேயெல்லாம் திரும்பி போகுதோ? ஏ அம்மா, ஒரு நிமிஷத்துல வயிற்று அடிச்சு கலக்கிருச்சு போ. இந்த பேய் பாஸ் எப்பதான் காரை ரெடி பண்ணுமோ? முடியல. அம்மா, என்ன என் புள்ள குரல் கேக்கு? அம்மா, என் புள்ளா, அம்மா, என் புள்ளா இங்க என்னம்மா செய்யறா? அம்மா அம்மா, எம்மாடி, போன பேய்க மறுபடியும் வந்துட்டு. அம்மா அம்மா, கதவை திறங்கம்மா, பேய்கள்லாம் என்ன பின்தொடர்ந்து வருது. அம்மா அம்மா, கதவை திறங்கம்மா, பயமா இருக்குமா, கதவை திறங்கம்மா. அம்மா, என்னம்மா யோசிச்சிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் கதவை திறங்கம்மா, பேய பார்த்தா பயமா இருக்கு. ஆ, சரி புள்ளா, இதோ கதவை திறக்கேன். என்னது, அது என் புள்ளையே இல்லையா?
அம்மா, கதவை திறங்கம்மா.
அம்மாடி, நீயா? நீ மறுபடியும் வந்துட்டியா?
ஏய், கதவை தொற, கதவை தொறன்னு சொல்றேன்ல, கதவை தொற.
முடியாது, காரு கதவை திறக்க மாட்டேன். நல்ல வேலை போன, ஒரு பெரிய ஆபத்துல இருந்து என்ன காப்பாத்திருக்கா.
பூனை கதவை தொறல, கதவை தொற. எலா பூனை, கதவை திறந்து வெளியில வாழ, பழைய கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன். எலா பூனை, கதவை தொறல.
ஐயா பேய் பாஸ், உங்களை நம்பிதானையா கார்ல ஏறணும். ஐயா எங்களை இப்படி சோதிக்கிறீரு? காரு ஸ்டார்ட் ஆயிட்டு ஒரு வழியா காரு கிளம்பிருச்சு. நான்லாம் எவ்வளோ பெரிய புத்திசாலி, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா மைக்ரோவேவ் ஓவனை யாரு தூக்குனதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான்லாம் திருடனா இருந்திருக்கிறத விட பெரிய சிபிஐ ஆபீசரா இருந்திருக்கலாம்.
ஹவுஸ்மேட் மாணிக்கம் உடனடியாக லிவிங் ரூமிற்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
என்னது, நானா லிவிங் ரூமுக்கா? எதுக்கு? இந்த பேய் பஸ் எதுக்கு கூப்பிடுதுன்னே தெரியலையே. பேய் பாஸ் வந்துட்டேன், சீக்கிரம் என்ன விஷயம்னு சொல்லு.
உங்களை தவிர மீதமுள்ள ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை மீட்கச் சென்றுள்ளனர்.
ஆமா, மீட்க தான் போயிருக்காவ, அதுக்கு என்ன இப்போ?
நீங்கள் மட்டும் வீட்டில் தனியாக இருப்பதால் உங்களுக்கு போர் அடிக்கும். உங்களுக்கு போர் அடிக்காமல் இருப்பதற்காக நாங்கள் ஒரு விளையாட்டினை தேர்ந்தெடுத்து வைத்துள்ளோம்.
ஏய் ஏய் நிறுத்து நிறுத்து, நான் எப்ப போர் அடிக்குதுன்னு சொன்னேன்?
பேய் பாஸ் வீட்டில் தனியாக இருக்கும் நீங்கள் ஒருவரோடு சேர்ந்து விளையாட்டினை விளையாட போகிறீர்கள்.
விளையாட்டா? என்ன விளையாட்டு? யாரு கூட?
இந்த பேய் பாஸ் வீட்டில் இப்பொழுது நீங்கள் என்ன விளையாட்டு விளையாட போகிறீர்கள் என்பதை இந்த ஃபைலினில் உள்ள பேப்பரில் தகவலை கொடுத்துள்ளோம்.
பைலுக்குள்ள பேப்பரா? அட கடவுளே, போச்சு, வசமா மாட்டினேன்.
இந்த திருடன் போலீஸ் விளையாட்டில் நீங்கள்தான் திருடன். திருடனான நீங்கள் இந்த பேய் பாஸ் வீட்டிற்குள் ஒளிந்து கொள்ள வேண்டும். உங்களை கண்டுபிடிப்பதற்காக வெளியில் இருந்து போலீஸ் பேய் பாஸ் வீட்டிற்குள் வருகிறார்.
என்னது போலீஸா?
வசமா மாட்டினடா.
போச்சு, எல்லாம் போச்சு. யாருக்காக பயந்து பேய் பாச வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தனோ அவனே நேரா பேய் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டானே.
இனி உன்னால எங்கேயும் தப்பிச்சு போக முடியாதுடா. பூட்ரா கதவை. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
என்ன துப்பாக்கியை எடுத்துட்டு வாரா?
நீங்கள் விளையாடும் இந்த திருடன் போலீஸ் விளையாட்டில் போலீஸ் கையில் துப்பாக்கி இருக்கும். ஒருவேளை திருடன் போலீஸ் கண்களில் பிடிபட்டால் போலீஸ் திருடனை துப்பாக்கியால் சுட்டு விடுவார்கள்.
என்னது? அப்படின்னா இன்னைக்கு என் கதை முடிஞ்சது.
எங்க நினைச்சாலும் ஓட முடியாதுடா. இன்னைக்கு உன்னோட அழிவு நிச்சயம்.
அந்த திருடன் இருக்கிற வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் எம்புட்டு நேரம் ஆகுமோ?
எம்மாடி, இதுதான் திருட இருக்கிற இடமா?
நமது பேய் பாஸ் வீட்டில் உள்ள மைக்ரோவேவ் ஓவனை திருடிய திருடனின் வீடு இதுதான். பேய் பாஸ் வீட்டில் திருடப்பட்ட மைக்ரோவேவ் ஓவன் இந்த வீட்டில் தான் உள்ளது. அதே சமயத்தில் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை திருடிய பூனையும் இங்கேதான் உள்ளது.
என்னது பூனையா? என்ன சொல்றிய பியாய் பாசு? அப்போ மைக்ரோவேவ் ஓவனை திருடினது ஒரு பூனையா?
ஆம், பேய் பாஸ் வீட்டில் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை திருடியது ஒரு பூனைதான்.
அப்படின்னா பூனைதான் மைக்ரோவேவ் ஓவனை திருடிட்டு போச்சா? நல்ல வேலை பியாய் பாசு, நான் கூட வேற ஏதோன்னு பயத்தே போயிட்டேன். சாப்ட்ரால் பூனை தானா? அந்த பூனை காதுலயே நாலு அறை விட்டுட்டு அந்த மைக்ரோவேவ் ஓவனை எப்படி எடுத்துட்டு வரேன் பாருங்க.
நில்லுங்கள், நீங்கள் நினைப்பது போல் அது ஒரு சாதாரண பூனை அல்ல. அது ஒரு ராட்சச வடிவு கொண்ட பூனை.
என்னது ராட்சச பூனையா?
ஆம், பேய் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் அனைவரும் அந்த ராட்சச பூனையின் கண்ணில் சிக்காத வண்ணம் அந்த மைக்ரோவேவ் ஓவனை எடுத்து வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இன்னும் மூன்று மணி நேரத்திற்குள் இந்த கார் பேய் பாஸ் வீட்டிற்குள் மீண்டும் செல்லும். நீங்கள் மூன்று மணி நேரத்திற்குள் இந்த காரில் ஏறாவிட்டால் பிறகு பேய் பாஸ் வீட்டிற்குள் நுழையாமல் இங்கேயே சிக்கிக் கொள்வீர்கள்.
என்னது மூணு மணி நேரத்துக்குள்ள மைக்ரோவேவ் ஓவனை எடுத்துட்டு வரணுமா?
உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை மீட்க பேய் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். Your time starts now.
ம், அந்த பூனை கையிலேயே சிக்காம எப்படி போய் மைக்ரோவேவ் ஓவனை தூக்கிட்டு வர்றது? அது சரி, அங்க ராட்சச பூனை இருந்துச்சுன்னா என்கிட்டயும் தான் ஒரு பூனை இருக்கே.